Pushpa the rule release ஆன நான்கு வாரங்களில் நார்த் இந்தியாவில் eight hundred twenty one point five crore வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் three hundred thirty four point five crore வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் two hundred fifty three crore வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் eighty six point one five crore வசூல் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் செவன்ட்டி ஃபைவ் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் seventeen point eight five crore வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக thousand five hundred eighty eight crore Pushpa two வசூல் பண்ணியிருக்கு. இதுவே ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட் படி இருபத்தெட்டு நாட்களில் thousand seven hundred ninety nine crore வசூல் பண்ணி பாகுபலி டூ படத்துடைய வசூல் ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ ட்ரேட் ரிப்போர்ட் படி பார்த்தாக்கா இந்தியன் சினிமாலேயே தேர்டு ஹையஸ்ட் கிராஸ் ரெக்கார்டையும், ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட் படி பார்த்தாக்கா இந்தியன் சினிமாலேயே செகண்ட் ஹையஸ்ட் கிராஸ் ரெக்கார்டையும் புஷ்பா the rule set பண்ணியிருக்கு. அதுவே விடுதலை பார்ட் டூ ரிலீஸ் ஆன டூ வீக்ஸில் பார்த்தோம்னா தமிழகத்தில் forty three point two five crore collect பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் டென் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் த்ரீ பாயிண்ட் நைன் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் two point two five crore வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் zero point seven five crore collect பண்ணியிருக்கு. கேரளாவில் zero point six five crore collect பண்ணியிருக்கு. மொத்தமாக sixty point seven five crore வசூல் பண்ணியிருக்கு. விடுதலை பார்ட் ஒன் பட வசூலை பார்ட் டூ பிரேக் பண்ணியிருக்கு. என்னோட ஒப்பீனியன், மிக்ஸ்டு டாக் வந்து பிளாக் பஸ்டரான டாக்ஸ் வந்து கலெக்ட் பண்ண பார்ட் ஒன் பட வசூலை பிரேக் பண்ணியிருக்குன்னா, பாசிட்டிவ் டாக் பார்ட் டூக்கு வந்திருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் க்ரோருக்கும் அதிகமான கலெக்ஷனை ரீச் பண்ணியிருக்கோம். அதே போல் தமிழகத்தில் விடுதலை பார்ட் டூ கலெக்ஷனை விட முஃபாசா தி லயன் கிங் அதிகப்படியான வசூல் பண்ணியிருக்கு. விஜய் சேதுபதியுடைய Maharaja சீனா ட்ரேட் ரிப்போர்ட் படி எயிட்டி க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. மொத்தமாக உலக அளவில் one eighty seven crore Maharaja வசூல் பண்ணியிருக்கு. பட் ப்ரொடக்ஷன் சைடிலிருந்து ஏற்கனவே டூ ஹண்ட்ரட் க்ரோர் இந்த படமை ரீச் பண்ணிட்டு தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.